சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம், எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, நம்ம வந்துக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி வட்டம், ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். நாட்றம்பள்ளி பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் ஸ்ரீ மகா ருத்ராட்ச லிங்கம் பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஐந்து முக ரு ருத்ராட்சங்களாலான லிங்கம், ஒன்பது அடி உயரம் கொண்ட லிங்கம் பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு சிவலிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். ஒரு அமைதியான இடம், ஒரு கிராமத்தில் இருக்க ஐயா, அமைதியான இடத்துல தான் இந்த லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பான ஸ்தலம் இது. பதினோரு வருஷம் ஆகுதுன்றாங்க இந்த கோயில் கட்டி ஐயா. அதை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சி சிறப்பான ஒரு ஸ்தலம் வந்திருக்கோம். ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஐந்து முகம் ருது ருத்ராட்சங்களாலான ஒன்பது அடி கொண்ட ருத்ராட்சம், அதான் நம்ம பார்த்துட்டுருக்குறோம். மறக்காமல் வாங்க. நாட்றம்பள்ளி பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னாக்கா இந்த கோயில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பக்கத்தில் ஒரு அதிசயமான ஐந்து மரங்கள் கொண்ட ஒரு சிவலிங்கம் இருக்குது. பனைமரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, அப்புறம் வேப்ப மரம் இருக்குது, அப்புறம் வெப்பால மரம் இருக்குது. ஒரு அஞ்சு முகம் கொண்ட மரங்கள் இருக்குது ஐயா. ஐந்து ம ஐந்து மரம், வேப்ப மரம் இருக்குது, பனைமரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, ஆலமரம் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வில்வ மரம் இருக்குது. அஞ்சு மரம் இருக்குது ஐயா. அதுதான் ஒரு அற்புதமான ஒரு இங்கே பார்த்துட்டுருக்குறோம் அந்த காட்சியை. மறக்காமல் வாங்க, இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு போங்க. ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலம். இப்போ லிங்கம் பார்க்க வந்திருக்கோம். இருபத்தேழு அடி உயரம் கொண்ட லிங்கம். அப்புறம் ஏழு லட்சம் உத்ராட்சத்தினால செய்யப்பட்டிருக்கு. அந்த லிங்கத்தை தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், அற்புதமான ஒரு திருத்தலத்தை பார்க்க வந்திருக்கோம். சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம், எல்லா புகழும் அண்ணாமலை இருக்குது ஐயா சிவபெருமானே. அற்புதமான ஒரு காட்சி பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், நாற்றம்பள்ளிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை பார்க்கலாம். ரொம்ப சிறப்பான ஸ்தலம் வந்திருக்கோம். மறக்காமல் வந்து இந்த இடத்த வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சிறப்பான இது என்னென்னா, இப்போது இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். இப்போ நந்தி இருக்குது, நந்தியை பாருங்கள், நந்தியை பாருங்கள். ரெண்டாவது வந்து இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, அதையும் பார்க்க வந்திருக்கோம். சிவ உருவத்தை ஆனால் பாருங்கள். இப்போ எல்லாம் பார்த்தாச்சு. ஒரு அற்புதமான ஒரு காட்சி இன்னொன்று காமிக்க போகிறேன். இது வந்து ராமேஸ்வரத்தில் ராமர் பாதம் கட்டுறதுக்காக கல், மிதக்கம் கல். இது பாருங்க ஐயா, தண்ணியில் வந்து இது மிதக்கம் கல். இங்கே பாருங்கள், தண்ணி மிதக்குது மிதக்குது பாருங்கள். இது வந்து ராமபிரான் ராவண வதம் செய்யறதுக்காக இந்த கல்லை போட்டு பாலம் கட்டியிருக்காரு. அற்புதமான ஒரு காட்சி பார்க்குறீங்க. இது வந்து நீங்கள் ராமேஸ்வரம் தான் இந்த கல்லை பார்க்க முடியும். இப்போ உங்களுக்காக எடுக்கப்பட்ட பிரத்யேக வீடியோ, பர்மிஷன் வாங்கி இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இது யாருக்கும் அனுமதி இல்லையா, உங்களுக்காக காமிக்கிறோம். இதை பாரு, இது பாருங்க, இதுதான் மிதக்கும் கல் பாருங்கள். தண்ணியில் அமுக்குறோம், இது பாருங்கள், தண்ணியில் மிதக்குதுங்களா? இதுதான் இதுதான் மிதக்கும் கல். இந்த கல் மாதிரி வச்சு தான் அனுமனை வச்சு ராமர் வந்து பாலத்தை கட்டியிருக்கிறாரு. அதாவது ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்காக இந்த கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. மறக்காமல் இந்த இடத்துக்கு வாங்க, மறக்காமல் இந்த இந்த லிங்கத்தை பாருங்கள், சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப அற்புதமான ஒரு லிங்கம். அதை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஐயா இப்போ எல்லாம் உங்களுக்கு காமிச்சோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்களா? மறக்காமல் கண்டிப்பாக வாங்க, இந்த கோயில் வந்து பாருங்கள். ரெண்டாவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.